கடமில் இருக்கக்கூடியவனுக்கு கஷ்டத்தில் இருக்கக்கூடியவனுக்கு பொருளாதார நெருக்கடியில் இருக்கக்கூடியவனுக்கு குடும்ப உறவுகளை பிரிந்து வாழக்கூடியவனுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வத்தையோ ஒரு உறவையோ அமைத்துக் கொடுக்க முடியாமல் இருக்கலாம் சென்று ஆறுதல் சொல்லுங்கள் அல்லாஹ் இருக்கிறார் அல்லாஹை அலை அல்லாஹ் உனக்கு இந்த பிரச்சனையை நீக்குவான் ரசோல்லா செஞ்ச செய்தார்கள் சொல்லுங்கள் அல்லாஹ் ரபுல் அலமின் அதன் மூலமாக யாரோ இன்னொருடைய உள்ளத்திலே மகிழ்ச்சியை ஏற்படுத்தினால் அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி ஏற்படுத்தும் உலக வாழ்வு இயல்பானது மிக லேசானது இன்றோ நாளையோ முடிந்துவிடும் ஆனால் நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் அதற்கு முன்னால் இறைவனை சந்திப்பதற்கு கவலை கொள்ளாதீர்கள்